முன்னே காட்டிய அகத்திய பெருமானே, பிரபஞ்சத்தையும் அனைவர் இல்லத்திலே தம்மால் உம்மால் வாலை சித்தனின் நினைவலைகளாலும் அவரின் சீற்றமிகு ஆற்றல்களாலும் எழில் ஓவியங்களாலும் ஆங்காங்கே கிளை சபைகள் அமைக்கப்பெற்று அவரவர்கள் இல்லத்திலே இல்ல சபைகளாக நிறுவி அனைத்தையும் வெறும் உருவமாக இல்லாமல் அருவமாக அனைவர் இல்லத்திலும் பணி செய்ய வைத்து சிறப்பித்து கொண்டிருக்கும் வாலை சித்தரை குருவாக நாங்கள் அனைவரும் பெற்றதற்கு உங்கள் திருப்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு உள்ள ஆற்றல்களெல்லாம் பரவி நிற்கும் வேளையிலே ஆங்காங்கே கிளை சபைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறதை வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதையும் சூட்சமத்திலே கண்பதை இங்கு உங்கள் முன்னே அனைவருக்கு நினைவிலும் ஏற்றுகிறேன். இன்னும் வரும் காலங்களிலே எங்களை போன்ற சித்தர்கள் அமர்வதற்கான ஆசனங்கள் இருக்கைகளும் இன்னும் ஏறிக்கொண்டே செல்லும் என்பதும், அதனால் இங்கு நூல் தாங்கிய அனைவரும் முழு நேரமாக இதைதான் செய்ய வேண்டும் என்ற நினைப்பிலே வரும் நூலை நிராகரிக்காமல் அவரவர்களுக்கு என்ன அளிக்கப்படுகிறதோ அது என்னவென்று குரு வாலை சித்தரிடம் வினவி அதற்கான விடைகளை பெற்று எவரும் தனது இயல்பு நிலையை கடந்து துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்ற நிலையை ஒருபோதும் சித்த சபை அனுமதிப்பதில்லை. இங்கு இல்லறத்துடன் சேர்ந்த துறவரம்தான். தங்களும் உங்கள் இல்லாலும் மகன்களும் மகள்களும் அனைவருக்கான நல்நிலைகளை நீங்கள் செய்தாலே நீங்கள் பெரும் புண்ணிய பேறுகளை அடைகிறீர்கள் என்பது அகத்தியரின் வாக்கை மற்றொரு முறை விஸ்வாமித்திரன் உங்களுக்கெல்லாம் உரைக்கிறேன். தங்களின் கடமைகளை எல்லாம் ஆற்றிவிட்டு பிறகு தனக்கான நிலை, தனக்கான நேரம், உமக்கான நேரம் என்ற நிலை வரும்பொழுது சிந்தையிலே வாலை சித்தரையும் சிவமகா வாலை சித்தை சபையையும் நினைத்தால் போதும். அந்த ஒரு சணம், அந்த ஒரு சணம் அவ்விதமே பிரபஞ்சம் உங்கள் முன்னே மண்டியிடும் அளவிற்கு களிமாற்றத்திற்கான பொறுப்பை ஏற்று நிற்பவர் வாலை சித்தர் என்பதை ஒரு முறை அனைவருக்கும் ஊர்ஜிதப்படுத்தி விடுகிறேன். இங்கு நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் சாதாரண நிகழ்வுகள் அல்ல. இங்கு வந்து அமர்ந்திருப்பவர்களெல்லாம் சாதாரணமானவர்கள் அல்ல. உங்களுடன் இன்று அருகே அமர்ந்துள்ளவர்களெல்லாம் நீங்கள் காண்கிறீர்களோ இல்லையோ, நாங்கள் எல்லாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அவரவர் இருக்கைகளிலும் அவரவர் இருக்கைகள் அருகிலே அமர்ந்திருப்பவர்களெல்லாம் இந்திர தேவர்களும் தேவாதி தேவர்களும் முப்பெரும் தேவியர்களும் முப்பெரும் தேவர்களும் அனைவரும் அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்கள். அவரவர்கள் சிந்தையிலே அவரவர்களுக்கேற்றாறு போல் அவரவர்களுக்கான காட்சிகளும் அனைத்தும் தெரியும் என்பதையும் இங்கு ஊர்ஜிதப்படுத்தி, அனைவருக்கான நற்பலன்களும் எதுவென்று நீங்கள் நினைத்த மாத்திரத்திற்கு முன்பே நற்பலன்களாக, நற்கதிகளாக, புண்ணிய கதிகளாக மாற்றப்பெற்று உங்களுக்கான நற்பலன்களாகவே வந்து நிற்கும் என்பதையும் விஸ்வாமித்ரன் ஊர்ஜிதப்படுத்துகிறேன். இதற்கு முன்பாக சித்த சபை கடந்து வந்த பாதைகளிலே நீங்கள் முதலிலே ஜீவ நாடிகளிலே சென்று அனைத்து கைங்கரிய நிகழ்வுகளையும் முடித்துவிட்ட பின்புதான் வாலை சித்த சபையின் உள்ளேயே கால் வைக்க முடியும் என்ற நிலை இருந்தது. இது எவரெவர் அறிந்தீர்கள், அறிந்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. அறிந்தவர்கள் அறிந்திருக்கட்டும், அறியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதன் பின்புதான் உள்ளே சென்றே இறைவனை அல்ல குருவை தரிசிக்க முடியும். இவரின் அனுமதி கிடைத்தால்தான் உள்ளே உள்ள அபிடேக நிகழ்வுகளிலே அனைத்தும் கலந்து கொள்ள முடியும். ஆனால் இன்று தொலைதூர சாதனங்கள் மூலமாக அனைவற்றையும் அகத்திய பெருமான் எளிதாகிவிட்டார். வர முடியாதவர்கள், உண்மையிலே வர முடியாதவர்களுக்காக இதை கோமாதா பூஜையை இங்கிருந்தே தொலைதூர சாதனங்கள் மூலம் கண்டு அவர்களுக்கான நிகழ்வுகளை நிகழ்த்திவிட்டு வாருங்கள் என்று உரைத்திருக்கிறார். என்னை பொறுத்த மட்டிலே இதுவே பெரும் நிகழ்வு. அதுவும் வந்தமர்ந்தவர்களுக்கெல்லாம் நினைத்த மாத்திரத்தில் நடக்கிறதென்றால் இதேதோ நாமெல்லாம் நமக்கான புண்ணியத்தை சேர்த்து விட்டோம் என்ற நினைப்பல்ல, என்னையும் உட்படத்தான் கூறுகிறேன். நம் அனைவரின் துன்பங்களையும் பாவ நிலைகளையும் வேர் அறுத்தவர் அகத்திய பெருமானும் வாலைச்சித்தரும் என்பதை மனதிலே கொள்ளுங்கள். அவர்கள் வேர் அறுத்த பின்புதான் இங்கு நாம் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் வாசி திருநாளிலே அவர் அவர்களுக்கு முக்திகதி மோட்சகதி அளித்து கொண்டிருக்கிறாரே வாலை சித்தர், யாருக்காக? நமக்காக. நாமெல்லாம் செய்த பாவ புண்ணிய நிலைகளையெல்லாம் கடந்து அனைவரும் மேலோங்கி வர வேண்டும் என்பதற்காக. அதற்கான வினை நிலைகளையும் கடக்காமல், கடக்க முடியாமல் எவ்வளவோ நிலைகளையெல்லாம் தாண்டி அதை கடந்து வந்து கொண்டிருப்பவர் வாலை சித்தர். ஸ்ரீனிவாசக பெருமாள் என்று இயற்பிலே நாமம் தரித்த அவர், அவரின் இகலோக வாழ்க்கையிலெல்லாம் துறந்தது யாருக்காக என்று சிந்தித்து பாருங்கள். ஒரு நொடி நாம் செய்வோமா என்ற கேள்வியை அவரவர்களுக்குள்ளேயே எழுப்பி பாருங்கள். இதற்கான விடை பெரும்பாலானவர்களுக்கு இல்லை என்றுதான் சொல்ல முடியும். என்னாலே சொல்ல முடியும். நான் அந்நிலையிலே இருந்தால் இல்லை என்றுதான் கூறுவேன். மானுட பிறவிகளாக பிறந்தவர்கள் நாம். நமக்கெல்லாம் அவ்வாறு செய்ய இயலுமா? அச்சிந்தை வருமா? அவ்வெண்ணங்கள் எழுமா என்று நினைத்தால் நாம் பூஜை அறையிலே சென்று சிவபெருமானோ அல்லது நாராயணனோ அல்லது முப்பெரும் தேவியர்கள் முன்றோ நின்று ஒரு 10 நிமிடம் எண்ணம் மாறாமல் அவர்களை சிந்தித்து நின்றுவிட முடியுமா?
5 நிமிடம் முடியாது. அச்சிந்தனையெல்லாம் கடந்து எப்பொழுதுமே பிரபஞ்சம் என்ற சிந்தனையுடன் இருக்கும் இவ்வாழும் தெய்வத்தை ஒரு முறை விஸ்வாமித்திரன் வணங்கி, இங்கு வந்து அனைத்தையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் தென்காசி கிளை சபை சார்ந்த சீடர்களுக்கெல்லாம் பெரும் ஆசிகளை அகத்திய பெருமான் திருவடியிலிருந்து சமர்ப்பித்து அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
சபைக்கு வந்த கணம், சபையோடு இணைந்த கணம், இவனை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்ட கணமே கர்மவினை.